வணக்கம் my dear நண்பா நண்பீஸ், நான் உங்களில் ஒருவள் JK. இன்னைக்கு நம்ம அப்கமிங் டிவைன் ஃபெஸ்டிவலான கார்த்திகை தீபத்தை பத்தி தாங்க பார்க்க போறோம். இந்த கார்த்திகை தீபமானது ஒரு ஒளியோட திருவிழாவா கொண்டாடப்படுது. அதாவது ஃபெஸ்டிவல் ஆஃப் லைட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஃபெஸ்டிவல் ஆஃப் லைட்ஸ் சாதாரணமான ஒரு லைட்ஸ் இல்லைங்க. சிவபெருமானுடைய ஒளி வடிவத்தை போற்றக்கூடிய ஒரு மாபெரும் நாள் தான் இந்த கார்த்திகை தீபம். சிவபெருமானுக்கு மட்டும் இந்த நாள் வந்து உகந்தது கிடையாதுங்க. அவருடைய மகனான முருகப்பெருமானையும் போற்றப்படும் ஒரு நாள் தான் இந்த கார்த்திகை தீபம். இந்த கார்த்திகை தீபம் நம்ம தமிழ்நாட்டுல திருவண்ணாமலையில ஒரு பெரிய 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 மாபெரும் லட்சக்கணக்கான பக்தர்கள் திரண்டு பயங்கரமா கொண்டாடப்படுற ஒரு ஃபெஸ்டிவல். திருவண்ணாமலையில மட்டும் இல்லைங்க, உலகம் முழுக்க இருக்கிற தமிழர்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்கவுங்களோட வீட்டுல மண் விளக்கு இருக்கு இல்லையா, அந்த மண் விளக்குல விளக்கெண்ணெய ஊத்தி வீடு முழுக்க விளக்கேத்தி அந்த ஒளியானது நம்ம வீட்டுல இருக்கிற எல்லா விதமான கஷ்டங்கள், நெகட்டிவிட்டி, தீய சக்தி எல்லாத்தையும் துரத்தி ஒரு பாசிட்டிவ் வைப் நம்மளுக்கு இருக்கணும், ஒரு செல்வம் செழிப்பாக நம்ம இருக்கணும் அப்படின்னு நினைச்சு அந்த ஒளி ஏத்துறாங்க. அந்த ஒளியிலிருந்து வர ஒளி இது எல்லாத்தையுமே நம்மளுக்கு கொடுக்கறதா நம்பப்படுது. இந்த கார்த்திகை தீபத்தன்று ரெண்டு விதமான தீபம் வந்து நம்ம திருவண்ணாமலையில ஏற்றப்படுது. எங்க ஏற்றப்படுது? அருணாச்சல மலை, அந்த அருணாச்சல மலையோட அடிவாரத்துல இருக்கிற அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்துல ஏற்றப்படுது. அதிகாலையில பரணி தீபம் ஏத்துவாங்க. இந்த பரணி தீபம் அதிகாலையில ஏத்தி அன்னைக்கு சாயந்தரம், அதாவது மாலை பொழுதுல அருணாச்சலேஸ்வர் மலை உச்சியில மகா தீபத்தை ஏற்றாங்க. அந்த அருணாச்சலேஸ்வரர் மலை உச்சியில அந்த தீபத்தை ஏத்துன உடனே நம்மளோட தமிழ் மக்கள்கள் எல்லாமே அவங்க வீட்டுல அந்த தீபத்தை அவங்க வீட்டுல ஏத்தி அண்ணாமலையானுக்கு அரோகரா அப்படின்னு அந்த நாமத்தை ஒலிக்கும் போது எங்க இருக்கிற அந்த ஒளி எல்லாம் ஒண்ணு கூடி திருவண்ணாமலையில இருக்கிற அந்த சிவபெருமான நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு வருமா. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் சக்தியான விழாதான் இந்த திருவண்ணாமலை அப்படின்ற ஒரு இடத்துல கொண்டாடப்படுறது மட்டும் இல்லாம உலகம் முழுக்க இருக்கிற தமிழர்களால கொண்டாடப்படுற Deepa thiruvizha. திருவண்ணாமலை தீபத்தன்று அதாவது ரெண்டு விதமான புராணங்களால இந்த ஹிஸ்டரி வந்து நம்மளுக்கு கிடைச்சதா சொல்றாங்க. அது எந்த மாதிரியான புராணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நம்மளோட மகாவிஷ்ணுக்கும் பிரம்மதேவருக்குமே வந்து ஒரு போட்டி வந்ததாம். என்ன மாதிரி போட்டி? தங்கள்ல யார் உயர்ந்தவர் அப்படின்னு வந்து ஒரு போட்டி வந்துச்சாம். அப்போ சிவபெருமான் தங்களை விட உயர்ந்தவர் ஒரு சக்தி ஒண்ணு இருக்கு அப்படின்னு வந்து எல்லாருக்குமே காட்டணும் அப்படின்னு என்ன பண்ணாரா, ஒரு ஒளி வடிவு, அதாவது அந்த ஜோதியோட ரூபம் எடுத்தாராம். ஜோதியோட ரூபம் எடுத்துட்டு இந்த ஜோதி ரூபத்துல தொடர் பகுதி எங்க இருக்கு, முடிவு எங்க இருக்கு, அதாவது டாப் எங்க இருக்கு, பாட்டம் எங்க இருக்கு, அதை கண்டுபிடிங்க. Starting point and beginning point, ending point சொல்லுவோம் இல்லையா, அதை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் இந்த மகாவிஷ்ணுக்குமே பிரம்மருக்குமே அது வந்து இந்த போட்டியை வந்து வச்சாராம். அப்ப என்ன பண்ணாங்களா இந்த மகாவிஷ்ணுவும் பிரம்மரும், இந்த பிரம்மர் பாத்தீங்கன்னா அதாவது ஸ்வான் இருக்கு இல்லையா, அந்த பறவை மூலியமா அந்த ஒரு உருவெடுத்து இந்த சுடருக்குள்ள போய் ஆராய்ஞ்சு எங்கதான் இது தொடங்குது எங்கதான் முடியுதுன்னு பாப்போமேன்னு புறப்பட்டாராம்.
பறவை
நம்ம மகாவிஷ்ணு என்ன பண்ணாராம், பன்றி வடிவம் எடுத்து இந்த சுடரை சுத்தி வருவோம், எங்கதான் தொடங்குது முடியுதுன்னு பாப்போமே வந்தாங்களாம். ஆனா ரெண்டு பேராலுமே வந்து இந்த தொடக்கத்தையும் முடிவையும் கண்டுபிடிக்கவே முடியலையா அந்த ஜோதியில. சோ அப்பதான் புரிஞ்சுதான் இவங்களுக்கு நம்மளுக்கும் மேலான சக்தி இந்த சுடர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சோ அந்த சுடரானது என்ன ஆச்சா, இந்த அருணாச்சலேஸ்வர் அப்படின்ற அந்த சுடர் மலையில போய் ஜோதி ரூபமா சேர்ந்துதான். அந்த தினம் தான் இந்த கார்த்திகை தினம் அப்படின்ற ஒரு புராணம். இன்னொரு புராணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சிவபெருமானுடைய நெற்றிக் கண்ணுல இருந்து 6 துளிகள் சிந்துச்சு இல்லையா, இந்த 6 துளிகளுமே ஒரு ஒரு முருகனா அவதரிச்சாங்க. அந்த 6 முருகனையும் கார்த்திகை பெண்கள் தான் வளர்த்தாங்க. அந்த கன்னி பெண்களான கார்த்திகை பெண்கள் தாயாக மாறி அந்த முருகப்பெருமானை வளர்த்தாங்க. அப்படிப்பட்ட அந்த 6 ரூபமான அந்த முருகப்பெருமான் 6 ரூபத்தையும் ஒன்னா சேர்த்து ஒரே உருவம் கொண்டு 6 தலைகளாக சுடரெடுத்து வந்த நாள் தான் இந்த கார்த்திகை திருநாள். பார்வதி தேவி என்ன பண்ணாங்களோ அந்த 6 உருவத்தையும் சேர்த்து ஒரு உருவமா 6 தலையா வந்து மாத்தின நாள் தான் இந்த கார்த்திகை திருநாள் அப்படின்ற ஒரு புராணம் வந்து சொல்லுது. சோ இந்த ரெண்டு புராணத்தையுமே கார்த்திகை தீபத்தன்று நம்ம கேட்கணும் அப்படின்றது வந்து ரொம்பவே விசேஷமான ஒரு நிகழ்வாவே இருக்கு. இந்த வருடம் எப்போ இந்த கார்த்திகை தீபம் அப்படின்னு பாத்தீங்கன்னா டிசம்பர் 13ஆம் தேதி, அதாவது 13th of December 2024. So இதுக்கு டைமிங் என்ன, நம்ம எப்பவுமே நம்மளோட திருவண்ணாமலையில அந்த மகா ஜோதி ஏத்தின பிறகு எல்லாருமே ரெடியா இருப்போம் நம்ம வீட்டுல எல்லாம் அந்த மகா ஜோதி ஏத்துறதுக்கு. சோ அந்த ஜோதி எப்ப வந்து நம்ம மகா தீபமானது திருவண்ணாமலையில ஏற்றப்படுதோ அடுத்த நிமிஷமே நம்ம வீடுகளிலையும் ஃபுல்லா விளக்கேத்தி அந்த சிவபெருமானுடைய அருள் எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனமுருக பிரார்த்தனை செஞ்சு வேண்டிக்கோங்க. தன்யவாத். நான் உங்களில் ஒருவர் JK.